அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, காலை வணக்கம். உங்களது +2 கணக்கு பதிவியல் புத்தகத்தில் சில மாதிரி படிவங்கள் கொடுத்துருக்காங்க. அதை தேர்வில் கேட்கலாம், அரசு பொது தேர்வுலேயே கேட்கலாம். அதனால் இதுவரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய மாதிரி படிவங்களை ஒரு தடவை அதை பார்த்து ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த முதல் பாடத்திலேயே லாப நட்ட அறிக்கைக்கு மாதிரி படிவம் கொடுத்துருக்காங்க, நிலை அறிக்கைக்கு மாதிரி படிவம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சில கணக்குகளுக்கு மாதிரி படிவம் கொடுத்துருக்காங்க. நம்மளோட கணக்கு பதிவியல் புத்தகத்திலேயே சில கணக்குகளுக்கு மாதிரி படிவம் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் தொகுத்து உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன். இதுவரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்து தயார் செய்து கொள்ளுங்க. முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள். இந்த பாடத்தில் லாப நட்ட அறிக்கை மாதிரி படிவம், நிலை அறிக்கை மாதிரி படிவம், மொத்த கடனாளி கணக்கு மாதிரி படிவம், பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு மாதிரி படிவம், மொத்த கடனீந்தோர் கணக்கு மாதிரி படிவம், செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்கு மாதிரி படிவம், இவ்வளவும் இருக்குது, பார்த்து வச்சுங்க. லாப நோக்கற்ற அமைப்புகளின் கணக்குகள். இந்த பாடத்தில் பெறுதல் செலுத்துதல் கணக்கிற்கு மாதிரி படிவம், வருவாய் செலவின கணக்கிற்கு மாதிரி படிவம். அப்புறம் கூட்டாண்மை கணக்குகளில் நிலை முதல் முறையில் கூட்டாளிகளோட முதல் கணக்குகள் தயாரிக்கிறப்ப கூட்டாளிகளின் முதல் கணக்குகள் மாதிரி படிவம், நடப்பு கணக்குகள் மாதிரி படிவம். அதே மாதிரி கூட்டாண்மையில் மாறுபடும் முதல் முறையில் கூட்டாளிகளோட முதல் கணக்குகளுக்கு மாதிரி படிவம். மாறுபடும் முதல் முறையில் கூட்டாளிகளோட முதல் கணக்கிற்கு மாதிரி படிவம். அப்புறம் லாப நட்ட கணக்கிற்கு மாதிரி படிவம். இதை அவசியம் பார்த்து வைங்க. லாப நட்ட கணக்கிற்கு மாதிரி படிவம். அடுத்து கூட்டாளி சேர்ப்பில் மறுமதிப்பீட்டு கணக்கிற்கு மாதிரி படிவம். கூட்டாளி விலகல்லையும் மறுமதிப்பீட்டு கணக்கிற்கு மாதிரி படிவம். நிலை அறிக்கை பகுப்பாய்வு. இந்த பாடத்தில் ஒப்பீட்டு அறிக்கைக்கு மாதிரி படிவமும் பொது அளவு அறிக்கைக்கு மாதிரி படிவமும் கொடுத்துருக்காங்க. அரசு தேர்வில் கூட இதை மாதிரி மாதிரி படிவம் கேட்கலாம், கேட்டிருக்காங்க. மாணவர்களே, தயாராகுங்கள், முழு மதிப்பெண் பெறுங்கள். நீங்கள் தான் வெற்றியாளர். நன்றி, வணக்கம்.